ஏனப்போ எஸ்னா நின் மக்களு ஆகலமா உரு ஆடல ஏழனா அது கொடுத்தன ஏன் சதே இல்லை மனை மார்த்தினி என்றும் ஜமீனாக மார்க் டெட் கொள்ளி மனைமாரவருக்கு அவ்ளோ சுட் ஆகிய அதுக்கே சுபிதே ரொன்க்கூத்த இத்தி அவளுக்கு சரஸ்வதி ய் நான் திம்பிட்டு மாதாடுவாங்க உங்க அது அங்கியா மாதிரி கல்லூரி எண்ணெய் தகோ தீனி அந்த நேர அல்ல தின்பிட்டு மன்கொண்த்தினா பார்க்கு மது தவான் இன் நெடிகெல்லாம் யார் அவெல்லாம் கொய்க்குவா இல்ல நான் இன் மனி ஹோகியா மாக்கே திண்டுவா அய்யோ அப்பா யார் சரஸ்வதி எங்க மாத்தாள் இல்ல தின்பு தின்பிடு அதுக்கே யாரி அப்ப நம்மூரே நன் ஜத்தி நான் இப்ப ஓதாத்திவா நம்ம அஜி ஓர ஆ நம்ம அஜிவ் சாணுல்ல அமிரம்னா அவர மக்க அவரின் மகளனா மதவியாகவனே ಇಲ್ಲೇ ಅವನ ಬಂದು ಮತ್ತೆ ಇನ್ನ ಮದ್ವೆನೇ ಆಗಿಲ್ಲ ಏನ್ ಹುಡುಕ್ತಾ ಇದೀನಿ ಅನ್ನು ಕೃಷ್ಣ ಸಾಮಾನ್ಯ ನಮೂರ ನಮೂರೇ ನೆಂಟ್ರೆ ಜೊತೆಗ ಏಳನೇ ಕ್ಲಾಸ್ ಗಂಟ ಓದಿದ್ರೆ ಆಮೇಲೆ ನಾನು ನಮ್ಮೂರ್ಗ್ ಬಂದ್ಬಿಟ್ನಿ ಅವನು ಇನ್ನ ಹನ್ನೆರಡನೇ ಕ್ಲಾಸ್ ಓದದಂತೆ ಹನ್ನೆರಡನೇ ಕ್ಲಾಸ್ ಅಷ್ಟೇನ ಬಿಡು ನನ್ನ ಮಗಳು ಒಂಬತ್ತನೇ ಕ್ಲಾಸ್ನ ಒಂಬತ್ತು ಸತಿ ಪಾಸ್ ಮಾಡೋಳೆ ಒಂಬತ್ತು ಒಂಬತ್ತು ಸತಿ ಪಾಸ್ ಮಾಡೋಳೆ ಅಯ್ಯೋ ಅವ್ರ ಮಗ ಮುಚ್ಚೆ ಎಷ್ಟು ಅದೇನು ಚುತ್ಕಂತ ಅವ್ರಗ ಬರಬಾರ್ದು அய்யோ நீ மகளின் முந்த் கால் ஸ்கூல் ஆகலம் குழஸ் கொடு ஒம்பித்த பாஸ் மாவெந்தப்பா அதுக்கே மோதினே ஆகுவல்லாப்டர் ஆம்கை இப்ப அட் ஆம்க ஒ ரயிலாகி ஆமேல அவருக்கு ஓ அது யாது மாகி தான் பிரதான மந்திரின இல்ல எம் எல்ஏன்கண்டே நீனே தின்பியா நம்ம ஆக வரலமா நீ எண்ணே குடியோண்டா தித்தான குடியாண்டின் குட்புட்டு சான்பு ஆ எட்டு மனி ಆ ಹೋಗ್ಲಿ ಬಿಡು ನಿನ್ ಮಗನ ಪೆದ್ದಿನ್ ಕತ್ಕೊಂಡಿದ್ದ ಸಾತ್ಕಾಯ್ತು ಅವ್ಳಾಕೈತಾಳೆ ಪೆತ್ತೆ ಬುದ್ಧ್ವನ್ಸಲ್ಲಿ ಬುದ್ಧಿವನ್ಸಿನವಳು ಇನ್ನ ನಾವ್ ಪದ್ರು ಅವಳಕಿರೋ ಬುದ್ಧಿ ನಮ್ಕಿಲ್ಲ ಸಂಸಾರ ಹೆಂಗ್ ತುಪ್ಸ್ಕೊಂಡ್ತಾಳ ಹಂಗೆ ನನ್ನ ಮಗನ ಮುಂದೆ ಅಮ್ಮ ಅವ್ಳ ಮುಂದೆ ನಾನು ಅಂದ್ರೆ ಅಲಕಿಸ್ಕೊಂಡ್ ಕಲ್ದಿರ್ತಾಳೆ ನನ್ ಮಗನ ಮುಂದೆ ನನ್ಗೆ ಇನ್ಬಿಟ್ಟೆ ಇನ್ ಏನಿಲ್ಲ ಅಷ್ಟೇನಿ ಗಾಶ ಬಿಡಿಸಿ ಬಿಡ್ತಾನೆ ಅಕ್ಕ ಪೆದ್ದಿನ್ ಪದ್ದ ಅಂದ್ರೆ ಇನ್ನೇನ್ ಬುದ್ಧ್ವನ್ಸ್ ಅನ್ಬೇಕಾ ಲೇ ಇವಾಗ ಏನೇ ಏನ್ ಆಗ್ಬೇಕು ಆಯ್ತು ಅರ್ಧ ವಯಸ್ಸು ಇನ್ನೇನ್ ಏನ್ ಆಗ್ಬೇಕು ಬಂಗಾರಂಗ ಎರಡು ಮಕ್ಳವೇ ಅವ್ನ ಪಡ್ಕ ಜೀವನ ಮಾಡ್ತಾವೆ ತಾಳಾಗೂ ಸಂಪಾದನೆ ಮಾಡ್ತಾನೆ ಸ್ಕೂಲಾಗೂ ಸಂಪಾದನೆ ಮಾಡ್ತಾನೆ அவங்கே அவ் மாவன் ட்டு கசு அடவை எல்லா கொடுத்தானேகாதே என்ம்மங்க நம்ம கஷ்ட நன் மகன்க்காக மகளும் சாய் மகி சுவை ஆகிட்டுலம்மா அவள் தாபத்திரே இல்ல நக உம் பங்கார்கோடே கௌரி மகன் எல்லாம் அவ்ளோதான் சாய்லால பத்தா பங்காரங்க நோட்கத்தளம்மா நன் மக்கள் திக் பது நக யோச்சனை இல்ல முந்தே ராஜந்தே நன் யோச்சனை மனை மார்த்தினாங்க மாரலே மனை அவன் கண்டி இது மாதாடில ரூபுன் கேள்க்கல மாரிபுடு கிரேர்ச்சு மாத்தீரே நாவேன் இந்த அவன்கு மக்களு மரியசாரேஷனா கேள்வனே ஐஸாவன் நோடி

மக்கள் தின்னா அன்புட்டு சாக்கிளாத் பெக்ல அந்த ಅಯ್ಯೋ ಅದ್ಗೆ ಇಲ್ಲ ಗ್ಯಾ ದೇವ್ ಸತ್ವಾಗಿ ಇಲ್ಲತ್ಗೆ ಹಾಂ ಹಾಂ ಬಯಲ ಬಿದ್ದೈತಮ್ಮ ಬಯಲ ಬಿದ್ದಾಯಿತು ಏನೇ ಯಾವಳು ಯಾವಳು ನೀ ಯಾವ ಒಂದು ರೆಡಿ ಮಾಡಕ್ಕೆ ಬರಲ್ಲಲ್ಲ ನಿನಕ ಏನು ಚೆಂದ ಕರ ಮಾಡ್ತಾಯಿಯಾ ಅವನು ಸರಿಯೋ ಅನ್ಬಿಡು ಓ ಏನ್ ಸುಬ್ಬತ್ತೆ ಇದ್ಯಾ ಏ ಇದ್ದೀನಿ ಬರಪ್ಪ ಇದ್ದೀನಿ ಬಾರವಾ ಹೋಗಪ್ಪಾ ನೀನು ಅಂದರು ಅದೇನು ಗುಂಡ ಮಾಡಿಕೊಳೋ ಹಾಂ ರಘು ಅದೇನು ಗುಂಡ ಮಾಡಿಕೊಳು ಅಯ್ಯ ಏನು ಹಚ್ಚಿದ ಅಸ್ತೀವತ್ತೈತೆ ಎಲ್ಲ ಸಜ್ಪತಿ ಆಯ್ತು ಬಂದು ಹಾಕಿದ ಮಾತಾಡ್ತೀನಿ ನಾ முன்னோ அப்படி நான் அவளு மாத்தோதோ புதுவாங் அவள் கேத்தி அப்பா சைக்கோல் சார் நீனாட்டியா நம்ம மாசாக்கான நானே மாணே அந்த நம்ம மாசுவா ஜூன் பர்ந்த ஜோதை குட்டவனா இன்னும் நம்ம நான் சஹா கேத சுபத்தே சுபத்தின் அய்யோண்ட் யாது நீண்ட மக்கள் கார பார்த்துக்கொள்ளேன் நான் தித்தாதின நம் காரலை உள் கார அந்த நோடு காரோனப்பா எதிர்க்கீனா தின்ப்பா சாணு நன் மேலாத்யா அது ஏனோ அம்மா சாங் போகுறீ சாணுளோ பாப்பா அவரு பாட்கேவ் அந்த மாதா ஜனகு சும்மேனே இல்ல உண் குழித்தவா ಹ ಅದಾ ಜನ ಹಂಗ್ ಮಾತಾಡೋದು ಇವಾಗ ರಾಜಕೀಯಗಳು ಅವು ಇವು ಬಂದ್ಬಿಟ್ಟು ಇವ್ರನ್ನ ಮರ್ತ್ ಬಿಟ್ಟವ್ರಪ್ಪ ಜನಗ್ಳು ಜನಗಳು ಆ ಊರಾಗ ಜನ ಮಂಡಲ ಎಲೆಕ್ಷನ್ಗಳು ಅವು ಇವು ಮಾಡಿ ಶಾನಗ್ರನ್ನ ಮರ್ತ ಬಿಟ್ಟವ್ರೆ ಮುಂಚೆ ಅವ್ರಪ್ಪನಿದ್ದಾಗ ಸುತ್ತ ಊರ್ಗಳು ಮನಿಗ್ತ್ರ ತುಂಬೋಗಿರೋರಪ್ಪ ನ್ಯಾಯಗ್ ಪಂಚಾಯತಿಗಳು ಅವ್ನು ಹೋಗಿರೋರು ಜನ ಇವಾಗ ಎಲ್ಲ ಬರ್ತಾರ ಹೇಳು ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ ಅದೇ ಆಮ್ಯ ಊರಾಗ ಈ ಮಂಡಲವರು ಗೆದ್ದಿತಾರ ನೋಡಿ ಅವ್ರಿರ್ತಾರೆ ಅವರೇ ನ್ಯಾಯ ಮಾಡ್ತಾರೆ ಸುತ್ತ ಸುತ್ತೂರ್ ಕುರುನು ಸಾಹ್ಕಾರಿ ಇವ್ರಪ್ಪ ಇದ್ವಾ அவ்ர மனதா ஏனோ அதப்பா ஏனோ அது ஆ கால அவ்ரப்பூஜா மாவனுவா அது ஏனது ஏனோ ஜனி அவரு கருக்கிடுத்து அவரு ஏன் ஜன உ தலை ஆட்ஸ்தார் அது ஏன் மாட்டா மந்திர மாவரு அது என்ன கத்தின சான்பு மாட்டா மந்திர அந்த ஏனும் மாட்ஸு ஒழி குண நெட் இதே சாக்கு அது மாட்டா மந்திர ஆயிட்டா ஏனோகா ஆ கால எங்க அவரே ஆரப்போ அது என்னோடனப்பா அது ஏனோ மா பூஜை அய்யோ அது எல்லாம் நம்ம மார்க்கிட்டி இவா உம் அவத்திங்க நீரலா நீ மண்ணுவா நீ தம் எல்லா நீவாக்கிப்பா எப்போல்லா நான் தானேப்பாடுனா சூர்வாசிக்கே நீ தம் நீ மண்ணோ எல்லா ஹசுவாசிக்க தான மாநான் கேரள்கண்டே மத்திய பாரு மனி அக்கே ஏ இவ் நம்மது மனி நம்ம அப்ப ஏன்னா மனிக்காக வரங்க இல்ல மாரிடோராக நம்ம அப்போ நம்ம அம்மனு நம் சிக்கனோ குந்தங்க எல்லாம் நான் குடிய அந்த மனித திரு கட்டுப்போ ஆ ஜாக தக எஸ் துட்டு ஆத்தே யார் நீங்க மனை மார்த்தி அந்த மனிதா தின்புட்டாள் இன்னொன்னா திச முன்சுல மனை தான் கொடுத்தா எஸ் ஆய்ச காசு